பாலன் செய்யும் தவத்தை பாரு சம்போ, இந்த பாலன் செய்யும் தவத்தை பாரு சம்போ சங்கரா.
சாமி என்ன குற்றம், நான் என்ன குற்றம், என்ன குற்றம் செய்துட்டேனோ
ஆமா சொல்லு படமா போடு.
சம்போ சங்கர சங்கர
சிவ சம்ப சங்கர பாராமல் இருப்பதேனோ, எங்களை பாராமல் இருப்பதேனோ.
சம்போ சங்கர இருப்பதென்ன சம்போ சங்கர
நான் என்ன குற்றம் செய்துட்டேன் சம்போ சங்கரா, சம்போ சங்கரா, இறைவா பாராம இருப்பது சம்போ, இறைவா பாராம இருப்பது சம்போ சங்கரா.
சங்கர சங்கர
அவரோ தவம் இருந்து வாரபோது
ஐயா வார போது
ஆடாத கைலாசம்
ஆடு கைலாசம்
லாதும்
அங்கே ஆடுதையா செய்யுதையா,
அதையுதையா
கைலாசம் அசையுதையா,
ஏய் நகராத
கைலாசம்
ஆடு கைலாசம்
கைலாசம் ஆடி கைலாசம் அங்கே நகண்டு மெல்ல ஆடுதையா.
ஆதும் மெல்ல ஆடுதையா
கைலாசம்.
அங்கே கைலாசம்.
ஆடாத கைலாசம் ஆடுகின்றது அசைகின்றது.
ஆமையா
நகராத கைலாசம் நகண்டு மெல்ல ஆடும் போது பார்த்தார் ஆண்டவனாகிய பகவான்.
ஆடுகின்ற போது ஆக
நாகராஜன் நாகக்கண்ணியின் தவங்களை கண்டார்.
கண்டார்.
கண்டும் காணாதவரை போல கடவுளாகப்பட்ட சிவபெருமான் ஈரேழு உலகமெல்லாம் என்னைக்கும் போல அன்னைக்கும் அமுதளக்கவே பயணமாக புறப்பட்டார்.
ஆமையா ஆ புறப்பட்டார்.
அப்போ படியிலக்க ஆண்டவன் பயணமாகவே புறப்படும் போது இந்த பார்வதி சும்மா இருக்கக்கூடாது.
ஆ என்னய்யா அவ எங்க இருப்பா?
ஆண்டவனை கூப்பிட்டார்.
என்ன ஆ என்னங்க?
ஆண்டவா பரம்பொருளே, ஈரேழு உலகம் எல்லாமே நீங்க இறையிழக்க போனீங்கன்னா நான் பார்வதாதேவி கைலாசத்திலே ஒத்தையிலே அமர்ந்திருக்கிறேன்.
ஆமா அவன் ஒத்தையில சிவனேன்னு இருக்கையா?
நான் ஒத்தையிலே உட்கார்ந்து இருக்கிறதுனால எனக்கு நேரமே போக மாட்டுக்கு.
என் கைலாசத்துல வேற யாருமே இல்லையா?
நீ நீ ஒத்தையில இருந்தன்னா அந்த டிவியை போட்டு சன் டிவியில படத்தை போட்டு பாரு.
ஆமா அடி
சன் டிவியில எங்கேயா படம் போடுதாங்க?
பூரா நாடகம்.
சன் டிவி இல்லையோ,
சன் டிவியில ஒரே நாடகம் தான் ஓடுது.
ஓ நாடகமா போடுறாங்களோ?
நாடகம் ஆறரை மணிக்கு ஆரம்பிச்சா ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ அடேப்ப ஒரே நாடகம் கிடையாது.
ஆமா, ஒண்ணு ரெண்டு கிடையாது, ஆறு நாடகம்.
அடேப்ப ஒரே ஆறு நாடகம் சி சன் டிவியில.
ஆறு நாடகம் ஒவ்வொரு மணி நேரம்.
ஆ ஒரு மணி நேரம்.
ஆமா,
நம்ம சடைக்கே இருந்து பார்க்கணும்.
ஆமா வீட்டில் அப்படிதான். ஆ இப்போ பொம்பளைங்க பூரா வீட்டில் உட்காந்து நாடகத்தை தான் பார்க்காங்க.
ஆ நாடக
பொம்பளைங்களுக்கு பூரா இதே வேலை தான் பார்த்துக்கோ.
வேற வேற வேலை வேணும்ல.
டிவியை போட்டு
ஆ
ஆ உட்காந்து.
சேரை உட்காந்து சேர்ல இருந்து காலை நீட்டிக்கிடுவா.
ஆமா எங்க
எங்க அந்த காலத்துல
ஆ
ஆ
கணவன் வந்து வரக்கூடிய பாதையை பார்த்து பெண்கள் வந்து காலை நீட்ட மாட்டாங்க.
ஏன் நீட்ட மாட்டாங்க?
அந்த அந்த மனுஷன் எந்த பார்த்துட்டு வராருன்னு யாரு வேண்டா?
அவர் வடக்க மெட்ராஸுக்கு வேலைக்கு போயிருந்தா வடக்க பார்த்து கால் நீட்ட மாட்டா.
சரி.
தெற்க கன்னியாகுமரிக்கு போயிருந்தா தெற்க பார்த்து கால் நீட்ட மாட்டா.
சரிதானே.
கிழக்க தூத்துக்குடிக்கு போயிருந்தா கால் நீட்ட மாட்டா.
கிழக்க பார்த்து சரிதான்.
மேற்க போய் கேரளாவுக்கு போயிருந்தா மேற்க பார்த்து கால் நீட்ட மாட்டா.
அப்ப கிணத்து வேலைக்கு போயிருக்காருன்னு வச்சுக்கோ.
ஆ
என்னை வா.
தலைகீழ நிக்க வேண்டியதான்.
அப்படியா?
எப்படி இருக்கும் தலைவர்? எப்படி இருக்கும்?
அப்போ
ஆ
மரியாதைக்கு ஒரு அளவு வேண்டாமா என்னாச்சு?
கணவன் போன திசையை நோக்கி அந்த காலம் காலை நீட்டாம இருந்திருக்காங்க. ஆனா இப்போ தாய்மார்கள் ஆறரை மணிக்கு டிவியை போட்டு சோபாவில உட்கார்ந்து அந்த ஐயா கீழே உட்கார்ந்துருப்பாரு.
சரி. என்னய்யா? ஆ உட்காந்து அவர் கீழே உட்காரணும். அவருக்கு இந்த தலை விதியும் கீழே உட்காந்துருக்கான்.
அவர் கீழே உட்கார்ந்துருப்பாரு.
ஆமா
இந்த அம்மா அந்த ஐயா நெஞ்செதிரே காலை நீட்டி உட்காருவா.
சரிதானே.
இப்போ நெஞ்செதிரே காலை நீட்டி உட்கார்ந்தோம்னா எங்களுக்கு கால் வளைச்சலே கேக்கு பார்த்துக்கோ.
அதானே கேட்டேன், அதானே கேட்டேன்.
ஆ
அது சமயத்தில் சமயத்தில் முட்டையை கீழே இங்கே இருங்க, காலெல்லாம் உழையுது,
எங்க வீட்டுல ஆ ஆமா ஆ
செத்தை அமுத்தி விடுங்க.
லேசாக பிடிச்சி விடுங்க காலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா அது என்ன பிடிச்சி விட்டா அது போய் தப்புன்னு இருக்கு.
அப்படியா?
நம்ம கொண்டாட்டி தானே நம்ம பிடிச்சி விடுதோம், நம்மளுக்கும் பிடிச்சி விடுதால?
உம்மை மாதிரி கூ
உங்ககிட்ட கேட்காம வேற யார்கிட்ட போய் கேட்க?
வேற நம்மளுக்கும் பிடிச்சி விடுதால காலை? அப்ப நம்மளும் காலை பிடிச்சி விடணும்ல அண்ணாச்சி?
உம்மை மாதிரி கூ உம்மை
அப்படி சொல்லு தாத்தா,
உம்மை உங்களை மாதிரி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்திய குடும்பம் என்னத்துக்கு ஆகும்?
நான் டெய்லி பிடிச்சி விட்டு தான் படுப்பேன்.
வம்பா வம்பா போகும்.
குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆமாம், காலை பிடிச்சி விட்டுருவாங்க.
பிறகு காலை
குதூகலமா இருக்கும்.
அவரு தாத்தா இப்படி பேசுறாருன்னு யாரும் நினைக்காதங்க.
ஆ சரிதானே.
வீட்டுல போய் பார்த்தா தான் தெரியும்.
நீ என்னத்தை கண்ட?
அவ எங்க ஆச்சி
என் மரியாதையை கேப்ப.
ஆ ஆமா சரி.
அங்கே பார்த்தேன்னு சொன்னா வீட்டை கதவை அடைப்பா. கதவை அடைச்சிட்டு ஆயிரம் காலம் சொல்லுவிய, விள
ஆ ஆயிரம் காலில் என்னது மாப்பிள்ள?
விளக்குமாரியா
விளக்கு மாத்த கொண்டு சப்பு சப்புன்னு அடிப்பா.
நீர் பண்ணத காரியத்துக்கு அப்படிதான் உம்மை அடிக்கணும்.
ஏன்னு கேட்கணும்.
எதுக்கு?
நான் கூட இருக்கிற இதை தண்ணி தவிட லாத்துவேன்.
நான் ராத்திரி இல்ல.
அதில் போதை கட்ட ஒன்றும் தெரியாது.
ஆ
அப்போ பார்த்தா அவசரமாக நாலு பேர் தெரிஞ்சவங்க வருவாங்க.
வருவாங்க வருவாங்க பார்க்கறதுக்கு.
அண்ணாச்சியோ இங்கே வாங்க
என்ன அண்ணாச்சி உள்ள என்ன செய்ய, வெளியே வாங்க அண்ணாச்சி.
அப்படிம்பாரு.
தலையில தலையில என்ன ஈக்கியா இருக்கு, என்னாச்சு?
உனக்கு என்ன தெரியும், வீட்டில் பூரா ஒற்றை அடித்தேன், அதனால் ஒரே தூசியாக இருக்குன்னு தட்டி கொடுப்பேன்.
ஆ ஒரே ஒற்றை. ஆ சரிதானே.
அந்த மாதிரி நடக்கு
அதுக்காக பொண்டாட்டி விளக்கமாத்த கொண்டு அடிச்சு நம்ம வெளியே சொல்ல முடியுமா?
அதான் கம்பெனி சீக்கிரட்டை வெளியில சொல்லுமா?
சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாதுல்ல.
சொல்ல முடியாது.
சரி
அப்ப பெண்ணா பிறந்தது காலை பிடிச்சி விடுறத பத்தி தப்பு இல்லை.
சரி,
நம்ம கட்டிய மனைவி நமக்காக காலையில எழுந்திரிச்சு காலையில காப்பி போட்டு கொடுக்கா, எட்டு மணிக்கு இட்லியை வச்சு கொடுக்கா, மத்தியானம் சோத்தை பொங்கி கொடுக்கா, துணியை பூரா துவைச்சு போட்டிருந்தா, வீட்டை பூரா கூட்டி அள்ளியிருந்தா.
ஆமா சரிதானே, சரிதான். சரி. ஆ வா,
அவ கால காலு கை வலிக்குதானே செய்யும் அவளுக்கு. காலு கை பிடிச்சி விடுறத பத்தி என்ன தப்பு இருக்கு?
அதானே கேட்டேன். ஆ நல்லா பிடிச்சி விடும்.
அழகா பிடிச்சி விடலாம்.
ஆமா,
சரி.
அப்போ இந்த டிவியை போட்டு தாய்மார்கள் நாடகத்துல உட்கார்ந்தான்னா
உமக்கு
ஆ
அந்த ஐயா வேலைக்கு போயிட்டு வாரதும் தெரியாது, போறதும் தெரியாது.
உனக்கு என்ன? ஆ தெரியாது. ஆமா, என்ன
அது போக அந்த ஐயா வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்தாருன்னா வாயில போட்டுக்க.
என்னய்யா குழம்பு குடிக்கா? அது கோயில கோயிலுக்கு பரவாயில்ல.
வீட்டுக்கு வந்தாருன்னா
சரி சரிதான்.
வீட்டுக்கு வந்த உடனே அந்த ஐயா ஒரு சொம்பு தண்ணியை கோதி குடிப்பாரு.
குடிப்பாரு.
தண்ணியை கோதி குடிச்சிட்டு நல்லா குளிச்சுட்டு கை காலுக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு வந்து, ரொம்ப வயிறு பசிக்கு சாப்பாடு இருந்தா வைய, நான் சாப்பிட்டுட்டு வெளியே போக போறேன் அப்படிம்பாரு.
சரிதான். ஆமா. கயிறு வலிக்கு உமக்கெல்லாம் கூறு வாட்டிருக்க ஐயா.
சாப்பிட்டுட்டு வெளியே போக கூடாது, வெளியே போயிட்டு வந்து சாப்பிடுங்க.
ஆ
கூறு கட்ட மனுஷன் என்ன
ஏ சாப்பிட்டு வாய் பார்க்க போறேன்.
அங்க போயிடும், விவரமா சொல்லுங்க.
பிறகு விவரம் கெட்டவர வேலையே அதானே.
அதானே கேட்க,
சரி. கூறு கட்ட மாடு எட்டு கட்டு புல்லு தின்னுச்சான்.
ஆமா,
அதானே நான் வெளியே வரணும்னு சொன்ன உடனே உடம்புல தங்காத என்னாச்சு, நீங்க
ஆ துப்பு கட்ட மாடு. சரி.
போதும் போதும்.
வெளியே போயிட்டு வந்து சாப்பிடுங்கன்னு சொன்னீங்க, தப்பானாச்சு.
தாத்தா சொன்ன மாதிரி கூறு கட்ட மாதிரி எட்டு
ஆ
கட்டு புல்லு.
தட்டு வைக்க தெரியும், துள்ளிட்டு துள்ளிட்டு போக வேண்டியது.
ஆமாம், கூட ரெண்டே தின்னும். ஆமாம், போக வேண்டியதான், போய்கிட்டே வர வேண்டியதான்.
ம்,
சரி.
அதிகமாக சாப்பிட்டா கொஞ்சம் மண்டையில கூறு இருக்காது, அறிவு இருக்காது.
ஆ இருக்காதுல்ல. ஆமாம்
தெரிஞ்சா சரி.
சாப்பாட்டு அளவு அளவோட சாப்பிடணும்.
சரிதானே.
சரி.
ஆ சரி.
அப்போ அதை போலவே கைலாசத்துல எனக்கு நேரம் போகல ஆண்டவா, கொஞ்ச நேரம் களைப்பாரி இளைப்பாரி விட்டு கைலாசத்துல இருக்கிறேன் இல்லையா, அதனால ஆண்டவா பரம்பொருளே, நீங்கள் உங்களோடு படியிழக்க நான் உடனே வரப்போறேன்.
என்னய்யா? ஆண்டவா. ஆ சரி. ஆமையா. பரம்பொருள. ஆமா.
கடவுளோடு படியிழப்பிற்கு நான் தன்னந்தனியை வருகிறேன் என்று சொன்ன போது, பார்வதி ஒரு நாள் என் கூட வாரம்னு சொல்ல மாட்டிய, இன்னைக்கு ஏண்டி என் கூட வாரேம்னு சொல்லுகிறாயே, உனக்கு என்ன ஆச்சு?
சொன்ன போது என்ன என்றுமே சொன்னது கிடையாது. ஏன் புடிவாதமா சொல்லுத?
ஆ?
ஏன் புடிவாதமா சொல்லுத?
ஆண்டவா, கண்டிப்பா உங்களுடைய படியிழப்பை இந்த உமையவள் நான் பார்க்க வேண்டும்.
ஐயா நான் பார்க்க வேண்டும் ஐயா.
பகவானுடைய படியிழப்பை பார்வதி நான் பார்க்கணும் இறைவா
இறைவா
என்று ஆதிபரா சக்தியானவள் சொன்னபோது, பார்வதி என்னோடு உன்னை அழைத்து போவதனால எந்த குறைகளும் கிடையாது.
சொன்ன போது என்னம்மா அப்ப கூட்டிட்டு போங்க.
உலகத்தை ஒரு விதமாக படைத்தேன், உலக மக்களை நான் பலவிதமாகவே படைத்திருக்கிறேன் அம்மா.
பலவிதம் என்றால் என்ன ஐயா?
கூன், குருடு, செவிடு, பேடு, நொண்டி, மூக்கரை, குழந்தை உள்ளவர்கள், குழந்தை.
கேடு. ஆமா. உள்ளவர்.